வணக்கம். All in one zone devotion சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நாங்கள் எங்கள் வீட்டில் செஞ்ச பூஜை மற்றும் பிரசா பிரசாதங்கள் மற்றும் வந்து நம்மளுடைய வீட்டை வந்து நம்ம கோயிலாக எப்படி நம்ம வச்சுக்கணும் அப்படின்றதையும் நம்ம முழு விவரமாக பார்க்கலாம். அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, Subscribe பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் மிஸ் பண்ணாமல் தெரிய வரும். வாங்க சரி, நம்ம இப்போ வீடியோக்குள்ளே பா போகலாம். அதாவது விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நான் வந்து கொண்டக்கடலை போட்ட சாம்பார் செஞ்சேங்க. பீட்ரூட் பொரியல், அப்புறம் கொண்டக்கடலை வேர்க்கடலை போட்ட சுண்டல், அருமையான சுண்டல், விநாயகர் பெருமானுக்கு பிடித்த சுண்டல் பண்ணினேன். அப்புறம் வந்து பூரணம் கொழுக்கட்டை, இனிப்பு கொழுக்கட்டை இருக்குது இல்லையா, பூரணம் கொழுக்கட்டை நான் செஞ்சேங்க. அப்புறம் சாதம், பருப்பு இதெல்லாம் வச்சு நெய்வேத்தியமாக விநாயகர் பெருமானுக்கு நாங்கள் படைத்தோங்க. அன்னைக்கு ரொம்ப அருமையாகவே போச்சு அன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு. அன்னைக்கு வீடியோ போட முடியல நேரமின்மை காரணமாக, அதனால தான் வந்து லேட்டாக வீடியோ வருது. அன்னைக்கு வந்து இதுதாங்க சிம்பிளாக எங்கள் வீட்டில் செஞ்சோம். அப்புறம் பால், பழம், அப்புறம் வந்து தயிர், அப்புறம் இதான் இனிப்பு கொழுக்கட்டை, சுண்டல், இதெல்லாம் வச்சு நெய்வேத்தியமாக அன்னைக்கு பண்ணினேன். அப்புறம் வந்து எங்கள் வீட்டில் வந்து அன்னைக்கு வந்து அதான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சாம்பார் வந்து கொண்டக்கடலை போட்ட சாம்பார். கொண்டக்கடலை ஊற வச்சுருக்கேன் இல்லையா, அந்த கொண்டக்கடலை போட்ட தக்காளியும் போட்டு நல்லா சாம்பார் செஞ்சேன். அப்புறம் பச்சரிசி இட்லி, விநாயகர் பெருமானுக்கு பச்சரிசியில் இட்லி பண்ணால் ரொம்ப பிடிக்குங்க. அந்த பச்சரிசி இட்லி செய்யும்போது நம்ம அவல் கொஞ்சம் கூட சேர்த்துக்கணும். அவில் அவல் வந்து ஒரு கால் டம்ளர், ஜவ்வரிசி கால் டம்ளர் போட்டால் அருமையாக சாஃப்டாகவே வருங்க. பச்சரிசி இட்லி விநாயகர் பெருமானுக்கு பிடித்தமான ஒன்று. அன்னைக்கு அதுதாங்க செய்யணும். அன்றைக்கி இரவு வந்து பலகாரமாக இட்லி தான் நம்ம சாப்பிட்ணும், டிஃபன் தான் சாப்பிட்ணும். ஏன்னா காத்தால பூஜை செய்கிறோம் இல்லையா, அன்றைக்கி இரவு வந்து இட்லி தான் சாப்பிட்ணும். அதுக்கப்புறம் இது வாசப்பிள்ளையாருங்க. எங்கள் வீட்டில் வாசலில் இருக்கிற விநாயகர் பெருமான் நாங்கள் அலங்காரம் பண்ணி வச்சுருக்கோம். சாமந்தி பூவால் அலங்காரம் பண்ணி வச்சுருக்கோம். அப்புறம் வாழைப்பழம், கொய்யா, ஆப்பிள், மாதுளை, சாத்துக்குடி எல்லாம் வந்து பழங்கள் வச்சு நாங்கள் நெய்வேத்தியம் பண்ணோம். நல்லா முக்கனிகளும் வச்சு நெய்வேத்தியம் பண்ணலாம். என்ன பழங்கள் உண்டோ அதெல்லாம் வச்சு நெய்வேத்தியம் பண்ணலாம். விநாயகர் பெருமான் பாருங்கள், எங்கள் பூஜை ரூம் இது. எல்லாத்தையும் வச்சு நாங்கள் நெய்வேத்தியம் பண்ணி ஓம் கம் கணபதியே நமக, ஓம் கம் கணபதியே நமக, ஓம் கம் கணபதியே நமக அப்படின்ற இந்த மந்திரத்தை சொல்லலாம். நம்ம தேங்காய் வச்சு நம்ம விநாயகர் பெருமான் அஷ்டோத்திரம் சொல்லி அப்புறம் பாடல் பாடி விநாயகர் பெருமானுக்கு பூஜை செய்து அன்னைக்கு நெய்வேத்தியமாக செஞ்சவங்க. குடை, விநாயகர் பெருமானுக்கு குடை வாங்கினோம் அன்னைக்கு. ரொம்ப அருமையாக இருந்தது குடை. நீங்களாம் எப்படி உங்கள் வீட்டில் விநாயகர் பெருமான் வந்து வா வாங்கி செஞ்சீங்களா, இல்லை வீட்டில் இருக்கிற விநாயகர் பெருமானுக்கே பூஜை செஞ்சீங்களா அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. எப்படி நீங்கள் பூஜை செஞ்சீங்க அப்படின்றத எங்களுக்கு கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. இப்போது நம்ம வீட்டை வந்து கோயிலாக மாற்றணும் அப்படின்னா நம்ம என்னென்ன செய்யணும் அப்படின்றத நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். அதாவது இப்போ நம்ம பூஜையை பார்த்துட்டோம், எங்களோட வீட்டில் நடந்த பூஜை தாங்க, பிரசாதத்தையும் பார்த்துட்டோம். இப்போ வந்து வீட்டை கோயிலாக மாற்றணும் அப்படின்னா நம்ம எப்போவுமே வாசப்படிக்கு, வீட்டு வாசப்படிக்கு நம்ம வந்து மதிப்பும் மரியாதையும் மற்றும் அங்கே வந்து அஷ்டலக்ஷ்மிகளும் வாசம் செய்கிறார்கள். அதனால் வீட்டு வாசப்படியை வந்து நாம் எப்போவுமே வந்து சுத்தம் செய்யணும். தண்ணி தெளித்து கோலம் போடணும். அப்படி தண்ணி தெளிக்க முடியல அப்படின்னா ஈரத்துணியை வச்சு நல்லா வாசப்படியில் தொடச்சிட்டு வாசக்காலை வந்து நல்லா மஞ்சள் தூள் போட்டு தடவி குங்குமம் சந்தனம் வச்சு கோலம் போடணுங்க. எப்போவுமே வீட்டு வாசப்படி மங்களகரமாக இருக்கணும். அப்போ தான் வந்து நம்ம வீட்டுக்கு வந்து அஷ்ட ஐஸ்வர்யம் வந்து சேரும். அந்த மகாலட்சுமி வந்து வாசப்படியில் தான் வாசம் செய்கிறார். மேலும் நம்ம வீட்டு வாசலில், வாசப்படியில், வாசக்காலில் வந்து நம்ம வந்து தண்ணி ஒரு கண்ணாடி குவளையில் வந்து அந்த நீர் ஊற்றி நம்ம வந்து அதில் வந்து பூக்களால் அலங்காரம் செய்யலாம். அது எப்போவுமே வீட்டு வாசப்படியில் ஒரு ஓரமாக வச்சிடணும். அப்படி வச்சிங்கன்னா வீட்டில் வந்து துர்சக்திகள் வராது. நெகட்டிவிட்டி எல்லாமே அந்த தண்ணி வந்து கண்ணாடி பாத்திரத்தில் வச்சுருக்கிற தண்ணி வந்து இழுத்துக்குமா. அதனால் அது எப்போவுமே வந்து வாசப்படியில் ஓரமாக வந்து வச்சிடணும். கண்ணாடி குவளையில் நம்ம வந்து தண்ணியை நிரப்பி அதில் பூக்களால் நிரப்பி நம்ம அந்த ஓரத்தில் வைக்கணும். மேலும் வந்து நாள் கிழமைகளில் தான் மட்டும் நம்ம வந்து தோரணம், இந்த மாங்கொத்து இதெல்லாம் கட்டுறோம் பார்த்தீங்களா. அப்படி இல்லாமல் செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளிலும் நம்ம வீட்டு வாசப்படியில் வந்து மேலே வந்து மாவிலை தோரணம், அதுக்கப்புறம் வந்து மாவிலை வந்து கட்டலாம், தோரணங்கள் கட்டலாம், மற்றும் வந்து பூக்களால் அலங்காரம் செய்யலாம் வாசப்படியில். அப்படி வந்து செவ்வாய் வெள்ளியில் நம்ம செஞ்சிட்டே வரணுங்க. மேலும் வந்து நம்ம செவ்வாய் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வந்து நம்ம வீடு முழுவதும் ஒரு இடம் பாக்கி இல்லாமல் நம்ம கற்பூர தீபமும் ஊதுபத்தியும் காட்டணும். ஒரு இண்டு இடுக்கு இல்லாமல் வீடு முழுவதும் காட்டணுங்க. அப்படி காண்பித்தால் நம்ம வீடு வந்து நல்ல அதிர்வுலைகள் உண்டாகும்.
மேலும் நல்ல எண்ணங்கள் அந்த வீட்டில் இருக்கும் அனைத்து குடும்பத்தில் இருக்கும் அனைத்து நபர்களுக்கும் நல்ல எண்ணங்கள் உருவாகும். நல்ல எண்ணங்கள், பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் வந்து வீடு முழுவதும் இருக்குங்க. நெகட்டிவிட்டி எல்லாம் போயிடும். அதனால் எப்போவுமே செவ்வாய் வெள்ளி அன்னைக்கு நம்ம வீடு முழுவதும் சாம்பிராணி தூபத்தை காட்ட வேண்டும். மற்றும் வாசப்படிக்கு வாசக்காலுக்கு நம்ம காட்டணும். ஏன்னா அஷ்டலக்ஷ்மிகள் அங்கு குடியிருக்கிறார். மேலும் இந்த வாசப்படிக்கு மேலே உள்பக்கமாக பார்க்கும்படி நம்ம கலச கும்பம் படம் இருந்ததுன்னா லக்ஷ்மியோட அந்த கலச கும்பம் படத்தை வந்து உள்பக்கமாக பார்க்குற மாதிரி வாசப்படி மேலே வந்து நம்ம மாட்டலாம். அந்த அம்பாளுக்கு வந்து நம்ம பூ வைக்கலாம். வாசப்படியிலையும் இரு பக்கமும் நம்ம பூக்களை வைத்து வாசப்படியை வந்து அலங்காரம் செய்ய வேண்டும். வாசலில் வந்து எப்பவுமே ஜெகஜோதியாக அழகாக நம்ம வச்சுருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், மங்களகரமாக வச்சுருந்தாக்க லக்ஷ்மி தேவி வந்து வீட்டை தேடி வருவாராம். அதனால் வாசப்படிகளுக்கு நாம் வந்து மஞ்சள் தண்ணியை தெளிக்க வேண்டும். வீட்டுக்குள்ளேயும் சரி, வாசப்படி வாசலில் மஞ்சள் தண்ணியை தெளிச்சிட்டு அதுக்கப்புறம் வாசலில் வந்து வெளிப்பக்கத்தில் நம்ம கோலம் போடலாம். அப்படி செஞ்சிட்டே வந்தால் நமக்கு வந்து அஷ்டலட்சுமிகள் வீட்டுக்குள் வருவார். மற்றும் குடும்பத்தில் அந்த குடும்பத்தில் மன நிம்மதி, சந்தோஷம், ஆரோக்கியம், செல்வ செழிப்பு, பாதுகாப்பு எல்லாம் வந்து நிறைந்து இருக்குமாம். மற்றும் வந்து குடும்பத்தில் ஏதாவது சண்டை சச்சரவுகள் ஏதாவது இருந்தால் அது வந்து வாசப்படியோடு நீங்கி விடுமாம். அதனால் நம்ம வந்து வாசப்படி வந்து அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து நம்ம அந்த வீட்டை வந்து நம்ம கோவிலாக வைத்திருக்க வேண்டும். மேலும் இந்த வாசப்படி அலங்காரம்ன்றது மிகப்பெரிய ஒரு தத்துவமே அடங்கியிருக்குங்க. வாசப்படியில் எப்போவுமே நம்ம அமர்ந்து கெட்ட வார்த்தைகளால் கத்தக்கூடாது, பேசக்கூடாது. வாசப்படி கதவை வந்து மெதுவாக அமைதியாக மூடணும், அமைதியாக திறக்கணும். அதாவது டமால் டமால்னு சவுண்டு போட்டு பெருசாக சவுண்டு போட்டு கதவை சாற்றுவதும் கட கதவை திறப்பதும் அந்த செயல் வந்து நம்ம செய்யக்கூடாது. ஏன்னா வந்து அங்கே அஷ்டலக்ஷ்மிகள் வாசம் செய்கிறார் மற்றும் கும்பம் கும்பலக்ஷ்மிகள் இருக்கிறார்கள். அதனால் அவர்களுக்கு எந்த இடையூறும் இல்லாத மாதிரி மெதுவாக அமைதியாக கதவை சாற்றி கதவை திறக்க வேண்டும். மேலும் வாசப்படியில் அமர்ந்து நம்ம வந்து தலையை சீவக்கூடாது. தலைவாரி பின்னிக்கிறது, வாசப்படியில் அமர்ந்து அதெல்லாம் நம்ம செய்யக்கூடாது. வாசப்படி வந்து நம்ம தெய்வங்கள் வாசம் செய்கிறார். அதனால் வாசப்படி வந்து நம்ம வந்து உள்ளே வரும்போது கால் வந்து காலை தாண்டி, வாசப்படியை தாண்டி நம்ம வீட்டுக்குள் வர வேண்டும். வாசப்படியை மிதித்து கொண்டு வீட்டுக்குள் வரக்கூடாது. அதே மாதிரி நம்ம வந்து இப்போது கிரகப்பிரவேசம் வீடு பண்ணும்போதும் சரி, பூஜை செய்யும் போதும் சரி, மற்றும் வந்து வீடு கட்டுவாங்க பார்த்தீங்களா, வீடு கட்டும்போது முதல்ல வந்து வாசக்கால் பூஜை, வாசக்கால் பூஜை அப்படின்னு வாசக்கால் பூஜையை செய்து விட்டு தான் அந்த வீட்டுக்குள்ளே மற்ற பூஜைகள் செய்வார்கள். மற்ற இடங்களில் வந்து செய்ய வேண்டிய வேலைகள் வந்து நடைபெறும். வாசக்காலில் பூஜை செய்வார்கள். பில்டர்ஸ் எல்லாம் வந்து வாசக்கால் பூஜை செய்து விட்டு தான் மற்ற வேலைகள் வந்து வீட்டுக்குள் நடைபெறும். ஏன்னா அந்த வாசக்காலில் வந்து அவ்வளவு சக்தி நிறைந்தது. அத்தனை அதிர்வலைகளும் நல்ல அதிர்வலைகளும் தெய்வங்களும் லக்ஷ்மி கடாட்சமும் வாசம் செய்கிற இடமே வாசக்காற்படி தான். அதனால் ஒரு வீட்டின் வாசக்கால் வந்து மிகவும் வந்து முக்கியமானதுங்க. அதனால் வாசக்காலை வந்து வாசப்படியை வந்து நாம் தினமும் கவனித்து வாசப்படியில் வந்து நம்ம விளக்கேற்றி வைத்து தூப தீபம் காண்பித்து நம்ம பூக்களால் அலங்காரம் செய்து மாவிலை தோரணங்கள் கட்டி வைத்தால் நம்ம வீடு சுபிட்சமாக இருக்கும். மற்றும் மங்கள நிகழ்வுகள் நம்ம வீட்டிற்கு நடைபெறும். மற்றும் நம்ம வீட்டில் இருக்கிற தடை தடங்கல்கள் அனைத்தும் வந்து நீங்கிவிடும். அதனால் நம்ம வீடு கோவிலாக மாறும். மேலும் நிலவாசப்படியை வந்து அதிகாலை வேளையில், அதாவது பிரம்ம முகூர்த்த நேரத்தில் சில வீடுகளில் தண்ணீர் தெளித்து மஞ்சள் தடவி கோலம் போட்டு குங்குமம் வைக்கும் பழக்கம் வந்து சில பெண்கள் வந்து கடைப்பிடிக்கிறார்கள். அது வந்து மிகவும் அற்புதமான செயல்ங்க. அது அதிகாலை பொழுதில் வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து நம்ம வாசப்படி அலங்காரமும் வாசப்படியில் கோலம் போட்டால் மஞ்சள் மஞ்சள் குங்குமத்தோடு தான் வாசப்படியில் நம்ம போய் நம்ம தண்ணி தெளித்து கோலம் போடணும். அப்படி செஞ்சால் வந்து நம் வீடு வந்து கேட்கவே வேண்டாம்ங்க. நம் வீட்டில் இருக்கும் அனைத்து துர்சக்திகளும் கெட்ட சக்திகளும் நீங்கிவிடும். நீங்கள் வந்து இதை வந்து கண்கூடாகவே நம்ம காண முடியும். அதாவது வேலை நேரம் காரணமாகவும் மற்றும் இந்த வேலை பளு காரணமாகவும் நம்ம வந்து அதிகாலையில் எழுந்திருக்க முடியல அப்படின்ற நேரத்தில் வந்து நம்ம வந்து காலையில் ஆறு மணிக்கும் நம்ம வந்து வாசப்படி அலங்காரம் கோலம் போட்டு நம்ம வாசப்படியை சுத்தம் செய்து வைக்கலாம். ஆனால் இது வந்து அதிகாலை வேளையில் வந்து செய்யறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வந்து எந்த செயலை செஞ்சாலும் அது வந்து ஆயிரம் மடங்கு நமக்கு திருப்பி வந்து நம்மை தேடி வந்து அடையுமா. அதாவது அப்பேற்பட்ட நற்பலன்கள் நமக்கு வந்து அடையுமா. அதிகாலை வேளையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம வாசப்படியில் நம்ம அலங்காரம் செஞ்சோம்னா. மேலும் வீட்டில் ஏதாவது தோஷம் இருந்தாலும் சரி, வாஸ்து தோஷம் இருந்தாலும் சரி, அதுவும் நீங்கிடுமாம். இந்த வாசப்படியில் நம்ம மஞ்சள் தடவி குங்குமம் வைத்து நாம் வாசப்படி பூஜை செய்தால் அது செஞ்சுக்கிட்டே வரணுங்க. அதாவது செவ்வாய் வெள்ளி பூராவும் நம்ம வந்து செஞ்சிட்டே வரணும். செவ்வாய்க்கிழமை தானே நம்ம செய்ய போகிறோம் வாரத்தில், அப்படி இல்லைன்னா வெள்ளிக்கிழமை செய்ய போகிறோம், அவ்வளவு தானே, இந்த சின்ன வேலை தானே. அதை செஞ்சுட்டு நீங்கள் வந்து மற்ற வேலைகளை கவனிக்கலாம். மேலும் நம்ம கண்ணாடி பாத்திரத்தில் நீரும் மலரையும் போட்டு வச்சுருக்கோம் இல்லையா வாசப்படியில், அதை வந்து தினம்தோறும் அந்த தண்ணீரும் அந்த மலரையும் மாற்றணுங்க. தண்ணீரை மாற்றி மாற்றி தான் நம்ம புது தண்ணியை நிரப்பி அதில் மலர்களை வைத்து வாசப்படியில் இரு பக்கமும் நம்ம வைக்கணும். மேலும் கும்ப கலச லக்ஷ்மி தேவி படம் இருந்ததுன்னா அது வீட்டு வாசப்படியை நோக்கி உள்பக்கமாக வையின்னு சொன்னேன் பார்த்தீங்களா. அது வச்சோம்னா நம்ம நமக்கு வந்து நோய் நொடிகள் அண்டாது, வியாதிகள் நம்மை அண்டாது. மேலும் வந்து வாசப்படியில் நம்ம வந்து அமர்ந்து உட்காருவது, அதுக்கப்புறம் வந்து மற்றவர்களை குறை கூறுவது வாசப்படியில் அமர்ந்து, மற்றும் அமங்கலமான வார்த்தைகள் பேசுவது, மற்றும் நாம் ஏற்கனவே பார்த்த மாதிரி தலை வாருவது, தலை சீவுவது, மற்றும் தும்மல் தும்மல் போடுவது, இந்த விஷயங்கள்லாம் நம்ம செய்யவே கூடாதுங்க வீட்டு வாசப்படியில் அமர்ந்து. மேலும் அந்த வாசப்படிக்கு ஏன் இப்படி முக்கியத்துவம் கொடுக்குறோம் அப்படின்னா, ஹிரண்யகசிபு வந்து நரசிம்மமூர்த்தி நரசிம்மமூர்த்தி வந்து ஹிரண்யகசிபுவை வாசப்படியில் அமர்ந்து தான் நரசிம்மமூர்த்தி வந்து வயிற்றை பிளந்து ஹிரண்யகசிபுவை இரண்டாக பிளந்து அவரை கொன்று சாய்த்தாராம் அந்த வாசப்படியில் அமர்ந்து தான். அதனால் அந்த வாசப்படியில் வந்து நம்ம உட்காரக்கூடாது, அமரக்கூடாது. அதனால் அந்த ஐத ஐதீகத்தினால் வந்து நம்ம தொன்று தொட்டு நமக்கு வந்து சொல்லப்பட்டிருக்கிறதுங்க. அதாவது வாசப்படியில் வந்து ஹிரண்யகசிபுவை வந்து கொன்ற இடமே வந்து வாசப்படி தான். அதனால் நரசிம்மமூர்த்தியை மற்ற தெய்வங்கள் அனைவரும் வந்து சாந்தமாக இருக்க சொல்லி அவரை சாந்தமடைய செய்தார்கள். அதனால் நம்ம அந்த வாசப்படி அப்படின்ற இடமே வந்து நம்ம அமருவதோ நமக்கு கெட்ட வார்த்தைகள் கூறுவதோ அதெல்லாம் வந்து இருக்கவே கூடாது. அதனால் வாசப்படியை வந்து நம்ம முறைப்படி பாதுகாத்து அதற்கு உரிய மரியாதையும் மதிப்பும் மற்றும் பக்தியும் நம்ம செலுத்தினாலே நம்முடைய வீடு வந்து சுபிட்சம் அடையும் மற்றும் நம் வீட்டில் அஷ்ட ஐஸ்வர்யம் தாண்டமாகும் மற்றும் வருமானம் வந்து கொண்டே இருக்கும். மேலும் குடும்பம் முன்னேற்றம் அடையும் என்பது ஐதீகம். அதனால் யாரெல்லாம் உங்கள் வீட்டை வந்து கோவிலாக மாற்றணும் அப்படின்னு நினைத்தீர்களோ இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். மற்றும் வந்து நம்ம வீட்டு தெய்வங்களை நம்ம தினசரி அவர்களுக்கு நம்ம வந்து பூ வைக்க முடிஞ்சதுன்னா நம்ம பூ வாங்கி வைக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து தினசரியே விளக்கு ஏற்ற வேண்டுங்க. காலையிலையும் மாலையிலையும் விளக்கை ஏற்றிட்டு பாலோ அல்லது கற்கண்டோ அல்லது காஞ்ச திராட்சை இருக்குது இல்லையா, அந்த திராட்சையோ ஏதாவது ஒரு நெய்வேத்தியமாக பகவானுக்கு படைத்து நாம் தூப தீபம் காண்பித்து கற்பூர தீபத்தை காண்பிக்க வேண்டும். இப்படி நம்ம செஞ்சோன்னா நம்ம வீடு வந்து கோவிலாக மாறும். கோவில் எப்படி இருக்குது? அமைதியாக தூய்மையாக. அதே போன்று கோவிலில் இருக்கின்ற அனைத்து ஆகர்ஷண சக்தியும் பகவானுடைய சக்தி வந்து அனைத்தும் கோவிலில் நிலைத்து இருக்கிறது பார்த்தீங்களா? அதே போல் நம்ம வீட்லேயும் கோவிலில் இருக்க மாதிரி அனைத்து ஆகர்ஷண சக்திகளும் மற்றும் அனைத்து தெய்வ நடமாட்டமும் தெய்வ சக்திகளும் நம் வீட்டை வந்து சேரும் என்பது நம்பிக்கை. என்ன அன்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், அவர்களும் பயனடையட்டும். மேலும் All In One Zone அன்பர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். நம்முடைய கம்யூனிட்டி போஸ்டில் கேள்வி பதில் நேரம் வருங்க. இந்த கேள்விகளுக்கு பதில் தாங்க. இதன் மூலம் நம்முடைய ஆன்மீக பயணம் எப்படி இருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம் இல்லையா? இது நமக்கு ஒரு ஊக்கமாகவே அமையும் இல்லையா? அதனால் நம்முடைய சேனலை மறக்காமல் Subscribe செய்து கொள்ளுங்கள். அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.